வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து MENOPAUSE பெண்களுக்கு 47 48 வயசுல ஏன் நிற்கிது, ஒரு சிலருக்கு ஏன் நிற்க மாட்டேங்குது, அதுவும் நின்றுட்டு ஒரு சிலருக்கு வந்து 70 60 வயசுல திடீர்னு வருது, அதுவும் நிற்கிற ஸ்டேஜில் 45 47 வயசுல ஏன் ஓவர் ஃப்ளோவாக பீரியட்ஸ் போய்கிட்டே இருக்கு அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய வேண்டுதல் நான் வச்சுருந்தேன். ஸோ அது நிறைவேறதுனால அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 27ஆம் தேதி திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் வேண்டுதலை நிறைவேற்றினேன். முடி காணிக்கை கொடுத்துருந்தேன். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் பண்ணலாமே அப்படின்றது தான். இன்றைக்கி நம்ம MENOPAUSE, அதாவது 45 வயசு 47 அதிகபட்சம் ஒரு 50 வயசுக்குள்ளே பீரியட்ஸ் நிற்கணும். நிற்கலைன்னா அது என்னமோ பெரிய நோய் மாதிரி மக்கள் எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நிற்கிற ஸ்டேஜில் வந்து ஃப்ளோ அதிகமாக போய்கிட்டே இருக்குது. எதனால் போதும், ஐயோ என்னமோ ஆச்சோ ஏதாச்சோன்னு அதுக்கு டேப்லெட் இன்டேக் எடுத்து எடுத்து எதுவுமே நிற்காத பட்சத்தில் அந்த கர்ப்பப்பையை தூக்கிடுறாங்க. ஒரு வேளை நிற்கிற ஸ்டேஜில் அதிகமாக ஃப்ளோ ஆகுது, மாத்திரை எடுத்து எடுத்து பீரியட்ஸ் நின்றுச்சுன்னா அதோட அப்பாடா நமக்கு இதோட வராதுன்னு நினச்சிட்றாங்க. திடீர்னு ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷம் கழிச்சு ஒரு 70 80 வயசில் பீரியட்ஸ் வந்துடுச்சுன்னா அந்த பெண்கள் என்னமோ வராதது ஒன்று வந்த மாதிரியும், ஏன் எனக்கு இவ்வளோ வேதனை எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ரொம்ப மன ரீதியாக வந்து ரொம்ப பயத்தையும் கஷ்டத்தையும் இருக்கிறாங்க. என்னடா இந்த 80 வயசுல எனக்கு பீரியட்ஸ் வந்துடுச்சு, 70 வயசுல எனக்கு பீரியட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு அதை நிறுத்துறதுக்கும் மருத்துவம் எடுத்து எடுத்து கேட்காத பட்சத்தில் அடுத்தது கர்ப்பப்பையை ஒரு 70 80 வயசுல கட் பண்றாங்க. அந்த 70 80 வயசுல கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்லும்போது அவங்களோட மன ரீதியா அந்த பெண் வந்து ரொம்ப நொந்து போயிடுறா. நான் அப்போல்லாம் நல்லா இருந்தது, இந்த வயசுல எனக்கு கர்ப்பப்பை எடுக்க சொல்றாங்களே, நான் ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனதளவில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடயே இருக்கிறாங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும் புரியணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 2 வீடியோ போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கான்செப்டே உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு இன்டெப்த்தாக நான் உடம்பை பற்றி பேசியிருப்பேன். என்னென்ன வீடியோ அப்படின்னா நம்மளுடைய சிறுநீரக பாலியல் சாறு தன்மையை பற்றி பேசியிருப்பேன். அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சி எப்படி நடக்குது அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். இந்த 2 வீடியோ லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா ஏதோ புரியாத மாதிரியே பேசுகிற மாதிரியே இருக்கும். இந்த 2 வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. இப்போ முதல் 47 வயசுல ஒரு பீரியட்ஸ் ஃப்ளோ ஏன் அதிகமாகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாலியல் சாறு அடுத்தடுத்த தன்மை, அதாவது 7 வருடங்களுக்கு ஒரு தடவை பெண்களுக்கு தன்மையை மாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். 7 வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய பாலியல் சாறு தன்மையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பாலியல் சாறு என்ன அப்படின்னா ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது வர சாறு தான் பாலியல் சாறு.
அந்த பாலியல் சாரோட தன்னுடைய தன்மையை 7 அல்லது 8 வருடங்களுக்கு ஒரு தடவை தான் மாற்றும். ஆனால் நம்ம அது கூட இணையிற உணவுச்சாரம் அன்றாடம் மாற்றி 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 நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பெற்றுக்கலாம். ஒரு குழந்தையிலேருந்தே ஏதாவது நோயோடையே இருக்குது அப்படின்னா ஆண் பெண், அதாவது அம்மா அப்பாவோட பாலியல் சாறு ரொம்ப பலவீனமாக இருக்கனால தான் அந்த குழந்தை நோயோடையே இருக்குது. அதுவே அவங்களுடைய பாலியல் சாறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அடுத்த தலைமுறை போகிற வரைக்கும் அந்த குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, என் பசங்களுக்கு ஒரு நோய் கூட வந்ததில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இதுதான் காரணம். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னுடைய பையன் வந்து ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி இந்த தாத்தாவோட அப்படியே ரிசம்பிள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவனுடைய கொள்ளு தாத்தா மாதிரியே தான் இருக்கிறான், அவனை மாதிரியே சிரிக்கிறான், அவர் எப்படி பார்ப்பாரோ அதே மாதிரி தான் இவன் பார்க்குறான், அவர் எப்படி தான் ஆக்ஷன் பண்ணுவார் அதே மாதிரி இந்த பொண்ணு பண்ணுது அப்படின்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் காரணம் என்னன்னா அந்த பாலியல் சாறு அதுதான் நம்மளை கடத்துது. இவனை மாதிரியே சிரிக்கிறான், அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், நோயும் இப்படி தான் கடத்துது. இவருடைய தாத்தாவுக்கு, அதாவது இந்த பையனோ இல்லை பொண்ணோ, இவங்களுடைய தாத்தா கொள்ளு தாத்தாவுக்கு இல்லை கொள்ளு பாட்டிக்கு திடீர்னு பார்த்தா வீசிங் வரும், இல்லை கை கால் இழுக்கும். அதே மாதிரியே இந்த குழந்தைக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் யாருக்குமே இல்லை, 2 தலைமுறை தாண்டிடுச்சு யாருக்குமே இல்லை, ஆனால் 3வது தலைமுறையான இவனுக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அப்போ என்னன்னா அந்த பாலியல் சாறு அதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. அவங்க தாத்தாவுக்கு அந்த கர்மம் அப்படியே இருக்கு. எப்படி நல்ல விஷயங்கள் எல்லாமே கடத்துதோ அதே மாதிரி நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாமே பாலியல் சாறு மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே இருக்கு. இந்த பாலியல் சாறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ உங்க மாதம் மாதம் வர தீட்டா இருக்கட்டும் எல்லாமே அடுத்தடுத்த தன்மையும் போது ஆரோக்கியமாக இருக்கும். நல்லாவே பாலியல் சாறு இல்லைனாலும் நம்ம உணவுச்சாறு கரெக்டாக கொடுக்க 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 அந்த பெண்ணானவள் அடுத்தடுத்த, அதாவது வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த காலத்துலலாம் கவனிச்சிருப்பீங்க, மாதம் மாதம் அந்த பீரியட்ஸ் வர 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 அந்த பெண் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாள். மொதல் வருஷம் வந்து பீரியட்ஸ் வரும்போது கொஞ்சம் பெயினாக இருக்கலாம், இல்லை ஃப்ளோ ஏதாவது டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்தடுத்து அவள் குழந்தை பிறந்து, அவங்க அப்போல்லாம் ஒரு குழந்தை 2 குழந்தை கிடையாது, 10 குழந்தை 20 குழந்தை வச்சுருப்பாங்க ஒரு ஒரு வீட்லையும். அத்தனை குழந்தை பெற்றாலும் அந்த பெண் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கா, ஆக்டிவாக இருப்பாள். இறக்குற வரைக்குமே தன்னுடைய வேலையை தானாக செய்வாங்க. அந்த ஒரு கண்ணு தெரியறதா இருக்கட்டும், எல்லா விஷயம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த பாலியல் சாரோட உணவு சாரையும் கரெக்டாக கொடுத்துருந்துருக்காங்க. இப்போ உணவு எல்லாமே டோட்டலாக அப்செட் டிஸ்டர்ப், இது இல்லாமல் பாலியல் சாரும் தொந்தரவு. அதனால தான் நோயோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் பீரியட்ஸ் வரும்போது தான் எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு ஒவ்வொரு மாதமும் என்னால் நரக வேதனை அவதிப்படுறேன் அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லாம் கவலைப்படுறதுக்கும் இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால தான் உணவுச்சாறு ரொம்ப முக்கியமாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஆரோக்கியமான மாற்றம் வேணும்னா நீங்கள் மாற தயாராக இருக்கணும். என்ன மாற்றம் வேணும்னா நல்ல உணவுகளை சாப்பிடுங்க.
நல்ல உணவுகளை போய் நீங்கள் தேடி தேடிலாம் சாப்பிட வேணாம். உங்களை சுற்றி என்ன விளைஞ்சிருக்கு, அதாவது நம்ம இருக்கிற இடத்துல என்ன விளையுதோ அந்த உணவுகளை சாப்பிட்டாலே போதுமானது. சரி, இப்போ ஒரு 47 வயசுல பீரியட்ஸ் நிற்கிது அப்படின்னா அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா அந்த சாறு அடுத்த தன்மைக்கு மாறுது அப்படின்னு அர்த்தம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு அம்மா வந்து மாசமா வராங்க, கரு உருவாயிருக்கும் பொழுது அந்த கரு பெண் குழந்தையா இருக்கும் பட்சத்துல அப்பவே அந்த பெண் குழந்தையோட கர்ப்பப்பையில கிட்டத்தட்ட millions of egg cell, mother cell உருவாயிருக்கும். அது எவ்வளவு உருவாயிருக்கோ வெளியே வந்தாலும் ஒரு கரு முட்டை கூட வெளியே இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உருவாகாது. ஒரு சிலர்லாம் சொல்லியிருப்பாங்க, கரு முட்டையே இல்லை இந்த பெண்ணுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அப்ப அந்த கர்ப்பப்பையில இருக்கும் பொழுது அந்த அம்மா சரியான உணவு சாப்பிடல, அல்லது பாலியல் சாறு பலவீனமா இருக்கு. அந்த டைம்ல பெண்ணோட பாலியல் சாறு மட்டும் கிடையாது, ஆணின் பாலியல் சாறும் சரியா இல்லாதனாலதான் குழந்தை பிறந்து அவ கல்யாணம் ஆகும் பொழுது அந்த டெஸ்ட் பண்ணும்போது அவளுக்கு கருமுட்டையே இல்லை, வளர்ச்சியே அடையலை அப்படின்வாங்க. அதற்கெல்லாம் காரணம் அந்த பெண் குழந்தை மேல தவறு கிடையாது, தாய் தந்தையோட பாலியல் சாறு பலவீனமா இருக்கு. சரி, அப்படிதான் பலவீனமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்ல உணவுகள் கொடுத்திருந்தாவது அந்த கருமுட்டை உள்ளுக்குள்ள வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஏன்னா வளராது, அடுத்தது புதுசா வராது. ஆனா இருந்த கருமுட்டை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனா அதுவும் பொசுங்கி போயிட்டு குழந்தையே பெத்துக்க முடியாத சூழ்நிலை இப்ப வர்றதுக்கு நிறைய எங்க பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து செயற்கை கரு உருவாக்கி தரும் அப்படின்ற மாதிரி நிறைய போர்டு போட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் உணவு சுத்தமா சரியில்லாததுதான் முதல் காரணமா இருக்கு. அதாவது வாழ்க்கை முறை மாற்றம் தான். எல்லாமே நல்லது நல்லதுன்னு கெடுதலான பக்கம் போயிட்டு நம்ம உடம்பை கெடுத்துட்டு இருக்கோம். சரி, அந்த குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் மதர் செல்லோட அந்த குழந்தை பிறப்பெடுக்கிறான். பிறப்பெடுத்து ஒரு 7 வயசு வரைக்குமே, நான் 7 அல்லது 8 வருஷத்துக்கு மாறும்னு சொல்லியிருக்கேன். பெண் குழந்தைகள் 7 வருடங்களுக்கு ஒரு தடவை அந்த சிறுநீரக பாலியல் சாறு தன் தன்மையை மாத்திக்கிட்டே இருக்கும். 7 வயசுல அவள் வந்து, அப்போல்லாம் 7 வயசுல தான் ஸ்கூல்லயே சேர்ப்பாங்க. இப்போதான் நம்ம 4 வயசு, 3 வயசு, 5 வயசுலாம் போய் ஸ்கூல்ல சேர்க்குறோம். ஸோ 7 வயசுல அவள் ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது உடனே போன உடனே எல்லாத்தையும் போய் சிரிச்சுலாம் பேசாது. ரொம்ப ஒரு பயத்துல ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அடம் பண்ணி குழந்தை நம்ம, ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து வெளியே அனுப்பின உடனே கொஞ்சம் அவங்களோட மிங்கிள் ஆகிறதுக்கு ஒரு வாரம் 2 வாரம் ஆகும். ஏன்னா அந்த டைம்ல அந்த பாலியல் சாறு அடுத்த தன்மைக்கு போகும்பொழுது அந்த குழந்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஒரு வாரம் 2 வாரத்துல நார்மலாக ஃபிக்ஸ் ஆகிடும். அப்புறம் எப்பவும் போல படிச்சுக்கிட்டே வரப்போறான். 14 வயசுல வயதுக்குன்னு ஒன்று வருவா. அந்த டைம்ல அடுத்த தன்மையான பாலியல் சாறு அடுத்த தன்மைக்கு போகும். அப்போ 14 வயசுல வயசுக்கு வந்தோன்னா அப்போயும் அவகிட்ட ஒரு வித பதட்டம், பயம் இருக்கும். திடீர்னு என்ன ஒரு உதிரம் இருக்கு, அதை அவ பேலன்ஸ் பண்ணுறதுக்கே ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகும். ஒரு சில குழந்தைங்களாம் நான் கேள்விப்பட்டு ஒரு வருஷம் வரைக்குமே அந்த மாசம் மாசம் அந்த குழந்தை அழுகுது அப்படிலாம் கேள்விப்பட்டேன். ஏன்னா புதுசா திடீர்னு வரவும் அந்த குழந்தை அதை ஏத்துக்கிறதுக்கே ஒரு கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அடுத்த தன்மை மாறுது, மாறும்பொழுது அந்த மாதம் உதிரம் வர ஆரம்பிக்குது.
அடுத்தது அவளுக்கு திருமணம் வயதாகுது. 21 வயசுல கல்யாணம்னு அப்படி ஒரு விஷயம் எடுத்த உடனே அந்த குழந்தை அதுக்கும் ஒரு பயப்படுது. ஏன்னா அடுத்த தன்மை பாலியல் சாறு மாறுது. மாறும்பொழுது அவ உடம்பு அதுக்கேற்ற ரெடி ஆயிடுது. இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தோஷம் எல்லாம் ஒரு கலவையா இருந்து அப்படியே போகும்பொழுது அடுத்தது ஒரு கரு உருவாகிற மாசமாகும் பொழுது மொத குழந்தைக்கு அவ்வளோ ஒரு பயத்தோட ஒரு நடக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் ரொம்ப பயந்து பயந்து இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பாருங்க, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, 10 குழந்தை பெற்றிருக்கும் போது அவங்க அசால்ட்டா இருப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்த தன்மை மாறும்பொழுது ஒரு வித பயமா இருக்கட்டும், பதட்டமா இருக்கட்டும், அடுத்த தன்மைக்கு கொண்டு போகும்போது கொஞ்சம் ஒரு தொந்தரவுகள் இருந்து தான் உடம்பு தன்னைத்தானே ரெடி பண்ணிக்கும். எப்படி குழந்தைய பெற்று எடுக்கிறா, இப்படி அடுத்தடுத்த தன்மை போகும் பொழுது ஒரு 42 வயசுல, அதாவது ஒரு அடுத்த தன்மையான பாலியல் சாறு மாறும் பொழுது மாதவிடாய் தீட்டு ஃப்ளோ அதிகமாகுது. அதுவும் ஒரு நோய் கிடையாது. எல்லாருக்கும் 42 வயசுல வந்து ஃப்ளோ அதிகமாகுது. ஒரு சிலருக்கு 45 வயசுல ஃப்ளோ அதிகமாகுதுன்னுவாங்க, ஒரு சிலருக்கு 48 வயசுல ஃப்ளோ அதிகமாகுதுன்னுவாங்க. அதே அந்த பாலியல் சாறு எப்ப தன்மை மாறுதோ அந்த டைம்ல தீட்டானது அதிகமா போகும். இதுவும் நோய் கிடையாது. அந்த டைம்ல இயற்கை சார்ந்து நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். எப்படி ஒரு குழந்தைய நீங்க ஸ்கூல்ல ஒரு 7 வயசுல சேர்க்கும் பொழுது அந்த குழந்தை ரொம்ப பயந்து யார்ட்டையும் பேசாது, எனி டைம் அழுதுகிட்டே இருக்கும், மூக்க வேற ஒழுவிக்கிட்டு இருக்கும், இப்படிலாம் தொந்தரவுல இருக்கும். என்ன பண்ணுவாங்க அந்த டைம்ல அந்த குழந்தைக்கு போய் படிப்பு கிடிப்பெல்லாம் சொல்லித் தர மாட்டாங்க. அவளுக்கு மொதல் ஒரு சேஃப் ஜோனை உருவாக்குறதுக்கு அவகிட்ட மொதல் ஜாலியா பேசுறதா இருக்கட்டும், அவளுக்குன்னு ஒரு கேர் எடுத்து நிறைய விஷயம் நம்ம பாசிட்டிவா பண்ணும்போது அவ ஓகே அப்படின்னு அந்த ஒரு வாரத்துல ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்கு ஒரு ஃப்ரீயா போக ஆரம்பிப்பா. அதே மாதிரிதான் வயசுக்கு வந்தவுடனே நம்ம பயப்படும் போது நம்ம கூட இருந்து இப்படிதான் இருக்கும்னு நம்ம சொல்லிக் கொடுப்போம். நாளைக்கு கல்யாணம் ஆகும் பொழுதும் கூடயே சுத்திக்கிட்டு இருப்போம், இப்படிதாம்மா இருக்கணும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுப்போம். ஸோ எல்லா ஒரு தன்மை அடுத்தடுத்த தன்மை மாறும்போது அந்த பெண்ணுக்கு நிறைய உடல் ரீதியா மன ரீதியா மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த 42 வயசு 47 வயசுல மாதவிடாய் அடுத்த தன்மைக்கு மாறும் பொழுது தீட்டு அதிகமாகிறது நார்மல் தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அந்த டைம்ல நிறுத்துறதுக்கு வைத்தியம் பண்ணாம இயற்கை சார்ந்து அதற்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது 100% சரியாகும். இயற்கை சார்ந்து எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது உள் உறுப்புகள் எது பலவீனமா இருக்கு, எந்த தொந்தரவுனால பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாகுதுன்றதை கவனிக்கணும். ஏன்னா ஒரு மாதம் மாதம் தீட்டு வருது அப்படின்னா ஒன்லி கர்ப்பப்பைக்கு மட்டும் வேலை கிடையாது, எல்லா உறுப்புகளின் இணைவால தான் அந்த கர்ப்பப்பை இயங்கிக்கிட்டு இருக்கு. மண்ணீரலா இருக்கட்டும், இருதயம், கல்லீரல், சிறுநீரகம் அப்படின்னு எல்லா உறுப்போட கூட்டு கலவை தான். இத்தனை உறுப்புகளும் நல்லா வேலை செய்யணும்னா அதற்கும் ஒரு ஹார்மோன்ஸ் தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ஹார்மோன்ஸ் எங்கேருந்து வரணும்னா நம்ம பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து பர்ஃபெக்டா அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். FSH hormone, LH hormone அப்படின்னு ஒவ்வொரு ஹார்மோன்ஸும் ஒரு ஒரு நேரத்துலையும் அது கரெக்டாக செக்ரீட் ஆக ஆக தான் அந்த கர்ப்பப்பை நார்மலாக இயங்கும். ஸோ ஒரு 47 வயசுல ஒரு அம்மாவுக்கு பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாகும் போது நம்ம அவங்ககிட்ட உணவு முறை நாடியை பார்க்கும்பொழுது என்ன தொந்தரவுன்னு தெரிஞ்சு அந்த உணவு முறை கொடுக்கும்பொழுது அந்த பீரியட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும்.
சரிங்க, 47 வயசில் எனக்கு பீரியட்ஸ் ஃப்ளோ வருது, நான் டேப்லெட்டோ எடுக்கிறேன், இல்லை இயற்கை சார்ந்து எனக்கு நின்றுடுச்சு, மாத்திரை எடுத்தேன், இல்லை ட்ரீட்மெண்ட்டே வந்து நின்றுடுச்சு, அதோடு எனக்கு வரல, திடீர்னு ஏன் 60 வயசில் வருது, அந்த ஒரு கேள்வியும் இருக்கும். அதுவும் ஒரு பெரிய தொந்தரவு கிடையாது. இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டோம், குழந்தை பிறக்கும் பொழுதே கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் ஆஃப் மதர் செல் கருமுட்டை கர்ப்பப்பையில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து 14 வயசுல வரும் பொழுது அந்த கர்ப்பப்பையில கருமுட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 70,000லேருந்து 80,000 கருமுட்டை தான் இருக்கும். ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து ஒரு லட்சம்னு வச்சுக்கோங்களேன், 1 lakh கருமுட்டை தான் அந்த கர்ப்பப்பையில இருக்கும். அப்போ அவ்வளோ செல்ஸ் என்ன ஆச்சுன்னா எல்லாம் ரப்சர் ஆகி எல்லாம் நிறைய மெர்ஜ் ஆகி நிறைய டிஸ்போஸ் ஆகிட்டு கடைசியாக 1 லட்சம் அல்லது 60,000 80,000 வரைக்கும் தான் இருக்கும் கர்ப்பப்பையில. அது ஒவ்வொருத்தரோட கர்ப்பப்பையில வேரியேஷன் மாறும். எல்லாருக்கும் 1 லட்சம் தான் இருக்கும், 50,000லாம் கிடையாது. ஒவ்வொருத்தர் ஒரு சிலர் கர்ப்பப்பையில 50,000 இருக்கும், ஒரு சிலரோட கர்ப்பப்பையில 80,000 கருமுட்டை இருக்கும் அவ வயதுக்கு வரும் பொழுது. அது எதனால இவ்வளோ ரப்சர் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு 275லேருந்து 306 எலும்புகளோட தான் ஒரு குழந்தை பிறக்குது. ஆனால் அந்த குழந்தை வளர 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 206 போன்ஸ் தான் இருக்கும், மற்றது எல்லாமே அப்படியே மர்ஜ் ஆகிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி அந்த கருமுட்டையில மில்லியன்ஸ் அந்த செல்ஸ் வந்து வெளியே வந்து அந்த குழந்தை வளர வளர எல்லாம் ரப்சர் ஆகி ஒரு 70,000 80,000 கருமுட்டை தான் இருக்கும். இந்த கருமுட்டை தான் மாதம் மாதம் வெடிஞ்சு வெளியே உதிரமா வரும். அது வெடியறதுக்கு தான் இத்தனை ஹார்மோன்ஸ் இத்தனை உறுப்புகள் வேலை செய்யுதுன்றதை நம்ம பார்த்துருப்போம், நம்ம வீடியோலயே அதை தான் பார்த்துருப்போம். சரி, இப்போ மாசம் மாசம் உதிரம் வருது. அந்த ஒவ்வொரு அந்த 70,000 80,000 கருமுட்டையும் அப்படியே இருக்காது. ஒவ்வொரு மாசமும் வெளியே வரும்போது ஒரு சில கருமுட்டைகள் சரியா வளரலைன்னா அதுவும் ரப்சர் ஆயிடும். இப்படியே போய்கிட்டு இருக்கும். ஒரு 45 வயசுலன்னு வச்சுக்கோங்க, 45 வயசுல ஒரு சிலருக்கு 2000 கருமுட்டை இருக்கலாம், ஒரு சிலருக்கு 1000 கருமுட்டை இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு 300 400 கருமுட்டை. ஒவ்வொருத்தரோட உடல் வாகு, பாலியல் சாறு, இது வாழ்க்கை முறை, இது எல்லாமே இணைஞ்சுதான் வேலை செய்யும். யாருக்கு எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக தெரியாது, ஒரு ஒருத்தரும் உடல் வாகை பொறுத்து தான். ஸோ இப்போ வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து 47 வயசுல பீரியட்ஸ், அதாவது ஃப்ளோ அதிகமாயிட்டு இருக்கு, நம்ம நிறுத்திடுறோம். அதாவது இயற்கை சார்ந்தோ இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்டோ நிறுத்திட்டீங்க. ஆனால் அந்த கர்ப்பப்பையில ஒரு 300 400 கருமுட்டை இருக்க தான் செய்யும். ஆனால் அது என்னன்னா சரியா ரொம்ப வளராம இருக்கும். நாட்கள் போக போக போக, ஒரு மாசங்களோ வருஷங்களோ போக போக அந்த, ஏன்னா ஒவ்வொரு ஹார்மோன்ஸும் வெடிஞ்சு வளர்ந்து வெளியே வரணும் அப்படின்னா நான் நிறைய சொல்லியிருப்பேன், LH FSH hormones எல்லாம் தூண்டுதலோடு தான் ஒவ்வொரு கருமுட்டையும் ஒரு அப்படியே பெருசாக வளர்ந்து கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வந்து நம்மளுடைய உதிரமாக வெளியே வருதுன்னு பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது இப்போ ஒரு 300 கருமுட்டை ஒரு அம்மாவுக்கு இருக்குது. 47 வயசுல அவங்களுக்கு நம்ம இயற்கை சார்ந்து மருந்தோ மாத்திரையோ ஏதோ ஒரு விஷயம் இயற்கை சார்ந்து நிறுத்திட்டோம்.
அவங்களுக்கு ஆனால் அந்த 300 கருமுட்டை அந்த கர்ப்பப்பையில தான் இருக்கும். ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷத்துல அந்த கருமுட்டை ரொம்ப குட்டியாக இருந்ததுனால இந்த ஹார்மோன்ஸ், ஏன்னா வயசாக வயசாக ஹார்மோன் சுரப்பிகளும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். மிஷினோட இயக்கம், உள்ளுறுப்புகள் எல்லா மிஷினும் கொஞ்சம் பொறுமையாக இயங்கும். இப்போ இதெல்லாம் வச்சு இந்த கருமுட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 ஒரு 10 வருஷம் கழிச்சு நல்லா அழகாக வெடிக்கிற ஸ்டேஜ் வரும். வெடிஞ்ச உடனே உதிரமாக வெளியே வரும்போது உடனே நோயின்னு நினச்சி பயந்துடும். அப்பயும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அதை இயற்கை சார்ந்து நிறுத்தினாலே போதுமானது. சரி, இயற்கையாக நான் நிறுத்திட்டேங்க, அடுத்த மாதம் எனக்கு உதிரம் வருது, பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம இயற்கையாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஹார்மோன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் இயற்கையாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உள்ளுறுப்புகள் மோஸ்ட்லி வயசாக வயசாக ஆரோக்கியமாக தான் ஆகுமே தவிர ரொம்ப பலவீனமாக ஆகாது. ஆனால் நீங்கள் மெடிக்கல் மருந்து எடுக்க எடுக்க உள்ளுறுப்புகள் நாட்கள் ஆக ஆக ரொம்ப பலவீனமாகும். இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ஏன்னா நான் ஆங்கில மருந்தே போடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெளியே ட்ராவல் போகிறேன், எனக்கு பீரியட்ஸ் ஃப்ளோ போய்கிட்டே இருக்குது, ஒரு வாரம் போதும், 2 வாரம் போதும், என்னால் தாங்க முடியல. ஆனால் நான் வெளியே கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி ஆகணும், ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணி ஆகணும், மாத்திரையை போட்டுட்டு போய் அட்டன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதையே மாதம் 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 போடும்போது தான் நோய் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்க, இப்போ எனக்கு வந்து ஒரு 300 கருமுட்டை இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 70 வயசில் ஒரு கருமுட்டை உடஞ்சிடுச்சு. அடுத்த மாதம் வர்றதுக்குள்ளே இன்னொரு கருமுட்டையும் அழகாக வளர்ந்துடுது. அடுத்த மாதம் ஒரு 2 மாதம் 3 மாதம் அழகாக வெடிஞ்சு வெடிஞ்சு மாதம் மாதம் வந்துடுச்சு. எப்பவும் போல் உதிரம் 3 நாள் 4 நாள் நின்றுச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு 4வது மாதத்துக்கு மேலே இன்னொரு கருமுட்டை வளர்றதுக்கு கொஞ்சம் ஸ்லோ ஆகும். அப்போ 4வது மாதம் வராது, 5வது மாதம் வராது. திடீர்னு பார்த்தா 7வது மாதம் நல்லா வந்திருக்கலாம். இதனால தான் தள்ளி தள்ளி வருது போட்டு. அதனால பயந்துக்கிட்டு இது ஒரு நோயின்னு நினச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணாம். சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். நான் வந்து எனக்கு உள்ள கர்ப்பப்பையில ரத்தம் கட்டி போயிடலாம் இருக்கு சொல்லியிருக்காங்க, 70 வயசுல வரும்போது நான் டெஸ்ட் எடுக்கும்போது ரத்தம் கட்டி போயிருக்குன்னு சொல்றாங்களே, அப்போ நான் என்ன பண்றது அப்படின்னா, அது ரத்தம்லாம் கட்டி போகலை. இந்த சொன்னோம்ல, இந்த 45 வயசு 47 வயசுல உதிரம் போகும். போகும் பொழுது நம்ம தான் நிறுத்திடுறோமே, 4 நாள் ஒரு வாரம் போதுன்னும் போது செயற்கையாக மருந்து மாத்திரையை கொடுத்து நிறுத்தினோடனே அந்த எண்டோமெட்ரி திக்னிங் அப்படியே அங்கே கட்டி போய் நின்று போயிடும். இது எப்போ உங்களுக்கு ஒரு 2 வருஷம் இல்லை 10 வருஷம் கழிச்சு அந்த இன்னொரு கருமுட்டை வெளியே வரும் பொழுது அந்த ஆல்ரெடி கட்டியா இருந்ததும் வர முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆனனால கட்டி ஆயிட்டு இருக்கும். ஆனால் உதிரம் மட்டும் இந்த வெடிச்சு வந்த கருமுட்டை மட்டும் அந்த வெளியே வந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம ஸ்கேன்ல பார்க்கும் பொழுது அங்கே உள்ள ஒரு ரத்த கட்டி நிற்கிது, உடனே கர்ப்பப்பையை தூக்கணும்னு சொல்லி தூக்கிறோம். ஸோ அப்போ இந்த கட்டி வரதுக்கு காரணமும் நீங்கள் ஓவர் ஃப்ளோ ஆகும் பொழுது நீங்கள் டேப்லெட் எடுக்க எடுக்க அந்த கர்ப்பப்பையில் அந்த எண்டோமெட்ரிக் திக்னிங் அப்படியே லாக் ஆகிடும். ஏன்னா எண்டோமெட்ரிக் திக்னிங் ஃபுல்லாக வெளியே வந்தால் தான் கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கும். அது வெளியே வரதுக்கு முன்னாடி நீங்கள் தான் மாத்திரை கொடுத்தோன்னா உள்ளே கட்டி ஆயிடுது. வருஷங்கள் ஆகும்பொழுது அந்த கட்டி அப்படியே திக்காயிடுது. இதுக்கு நடுவில் நம்மளுக்கு பீரியட்ஸே வரலைனாலும் உங்களுக்கு வயிறு வலிக்குதுன்னு போய் டெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்லிடுறாங்க.
பெயின் இல்லாத பட்சத்தில் நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்குறோம். இந்த மாதம் தீட்டு வரும்பொழுது போய் டெஸ்ட் பண்ணும்போது கர்ப்பப்பையில கட்டின்றாங்க. ஸோ கர்ப்பப்பையில கட்டி வர்றதுக்கு காரணம் உங்களை அறியாமலே நீங்கள் செய்கிற தவறான சிகிச்சை தான். ஸோ அதனால் மாதம் மாதம் தீட்டு வர்றது நோய் கிடையாது. அதையும் மீறி அது வருது அப்படின்னா இயற்கை சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அது 100% இந்த உள்ளுறுப்பை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த ஹார்மோன்ஸை நம்ம கரெக்டாக பண்ணணும். அதாவது ஏன்னா இந்த மாதம் மாதம் தீட்டு வரணும்னா ஹார்மோன் செக்ரேஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்போம். அப்போ அந்த ஹார்மோன் சுரப்பிகள் கரெக்டாக இயங்கணும் அப்படின்னா உணவு முறை, வாழ்க்கை முறை ரொம்ப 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 மஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல இருந்து எல்லாமே கரெக்டாக பயன்படுத்திட்டு தான் இருந்தோம். காலையில் 5 மணி 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், நைட்டு சீக்கிரம் தூங்கணும், இதெல்லாம் நம்ம ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். உணவு முறையும் நல்ல உணவுகள் சாப்பிட்டோம். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா நைட் டியூட்டி போகணும், காலையில் நான் எந்திரிக்கிறதே 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், அதுக்கு முன்னாடி எந்திரிக்கவே மாட்டேன். இப்படிலாம் நம்ம வாழ்க்கை முறை மாறும்பொழுது இப்போ தெரியாட்டாலும் பிற்காலத்தில் பலவீனமாகும், அல்லது உங்களுடைய தலைமுறை ரொம்ப ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கும். ஸோ அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை ஆரோக்கியம் சார்ந்து எடுத்துகிட்டு வாங்க. ஓரளவுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நம்ம அதுக்கும் தெளிவாக விளக்கம் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த 2 வீடியோவை பார்த்துட்டு இதை வாங்க, அப்போ தான் புரியும். நன்றி.